ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லைஃப்பில் டெய்லி ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். எவ்வளோதான் அவாய்ட் பண்ணாலும் நம்மளால் அதை இக்னோர் பண்ணவே முடியாது. அப்படி ஒரு விஷயம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நம்ம விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணும்போது அந்த டைமில் நம்ம கிட்ட வர்ற ஒரு விஷயம். என்ன விஷயம்? நமக்கு வர்ற கனவு. இதை யாராலையுமே தடுத்து நிறுத்தவே முடியாது. Facts about dream. சரி, கனவு தூங்கும்போது எப்போ வரும், எப்படி வரும்? பிளாக் அண்ட் ஒயிட்டில் வருமா, இல்லை ஈஸ்ட்மெண்ட் கலரில் வருமா, இல்லைனா அல்ட்ரா ஹெச்டியில் வருமா? எப்படி வரும் இந்த கனவு? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நாம் தூங்கும்போது கனவு வர்றதுக்கு 4 ஸ்டேஜஸ் இருக்குது. கனவு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனதுக்கு அப்புறமா 4th stage rapid eye motion இல்லைனா ரேப்பிட் ஐ மூமெண்ட். இந்த ஸ்டேஜில் நமக்கு வர்றது தான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது வர்ற கனவு. கனவு எப்படி வருது? ஜென்ரலாக நம்ம 8 மணி நேரம் தூங்குவோம் இல்லையா? கனவு அப்படின்றது நம்ம தூங்குற 8 மணி நேரத்தில் ஒவ்வொரு 1.5 மணி நேரத்துக்கும் கனவு வந்துக்கிட்டே இருக்குமா. ஒரு கனவு வந்து முடிய 1.5 மணி நேரம் ஆகும். அப்போது அந்த நைட்டில் நம்ம தோராயமாக எவ்வளோ கனவு காணலாம்? ஒரு 5, ஒரு 6. அதில் நம்ம மைண்டில் இருக்கிறது 1 இல்லைன்னா 2, அவ்வளோதான். மற்ற எல்லாமே ரொம்ப பிளர்ராக ரொம்ப மேலோட்டமாக தான் நம்ம மைண்டில் பதிஞ்சிருக்குமா. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது வர்ற கனவை நம்ம ஏன் ரேப்பிட் ஐ மோஷன்னு குறிப்பிடுறோம்? இதுவரைய இந்த விஷயத்தை நீங்கள் நோட்டீஸ் பண்ணலைன்னா இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க தூங்கும்போது அவங்க கண்ணை செக் பண்ணுங்க. அவங்க தூங்கும்போது அவங்களுடைய ஐ பால் மூடி இருக்கிற நிலையில இருக்கிற ஐ பால் மூவ் ஆயிட்டே இருக்கும். கொஞ்சம் ஸ்பீடாகவே மூவ் ஆகும். அந்த டைமில் அவங்க ரொம்ப டீப் ஸ்லீப்பில் அவங்க தன்னுடைய கனவுக்குள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். சரி, கனவு நம்ம தூங்குற 4th ஸ்டேஜில் ஆழ்ந்த தூக்கத்தில் வருது. அப்போ ஏன் நம்ம எல்லாருக்கும் திடுக்குன்னு இடையில ஒரு முழிப்பு வருது? ஹிப்னிக் ஜர்க், அதுதான் நம்ம தூக்கத்துடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். நம்ம தூங்கும்போது நம்ம மைண்டெல்லாம் நம்ம கண்ட்ரோலுக்கு வந்து நம்ம பாடியில் இருக்க தசையெல்லாம் ரொம்ப லூஸ் ஆகி நம்ம தூங்குற ஸ்டேஜில் நம்ம போகும்போது செகண்ட் லெவல் தேர்ட் லெவலை டச் பண்ணாமல் டைரெக்டாக 4th லெவலுக்கு போகிறதுக்கு நம்ம மூளை ட்ரை பண்ணுமா. அந்த டைமில் இன்னும் நீ செகண்ட் லெவலையே தாண்டலை, அதுங்கள ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகாத அப்படின்னு பிரெயின் மறுபடியும் ஆக்டிவாக செயல்பட்டு நம்மளுக்கு ஒரு ஜர்க் கொடுக்கும். அதுதான் ஹிப்னிக் ஜர்க். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு விஷயத்தை இன்ட்ரெஸ்டாக பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கையில் ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ வச்சிருக்கும்போது நம்மளையும் அறியாமல் அந்த பென்சிலை கீழே போட போவோம். அப்போது டக்குன்னு நம்ம பிரெயினில் அலாரம் அடித்த மாதிரி நம்ம அந்த பென்சிலை கீழே விடாமல் கேட்ச் பண்ணுவோம். இந்த ஹிப்னிக் ஜர்க் சிலருக்கு வரும், சிலருக்கு வர்றதில்லை.
ஏன் ஒரு சிலருக்கு இது வருது? சரியாக தூங்காமல் இருக்கிறது, டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, டைம் தவறி தூங்குறது, நம்மளுக்கு ரொம்ப தூக்கம் வந்தால் கூட மொபைல் பார்த்துக்கிட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிக்கிட்டோ நம்ம தூக்கத்தை ஸ்கிப் பண்ணுறது, இந்த ரீசன்னால தான் இந்த ஹிப்னிக் ஜர்க் நம்மளுக்கு அடிக்கடி வருது. ஸ்லீப்பிங் பேராலிசிஸ் அப்படின்னா என்ன? அதுதாங்க அந்த அமுக்குவான் பேய். நம்மளை யாரோ போட்டு ரொம்ப அமுக்குற மாதிரி இருக்கும், நம்ம கண்ணை முழிச்ச மாதிரி இருக்கும், ஆனால் நம்மளால பேச முடியாது, நம்மளால எந்திரிக்கவும் முடியாது. அது கூட தூக்கத்துல இருக்க ஒரு கனவு நிலை தான். It is also stage of dream. இந்த ஹிப்னிக் ஜர்க்னாலேயோ இல்லைனா இந்த ஸ்லீப்பிங் பேராலிசிஸ்னாலேயோ யாருக்குமே எந்த ஒரு டிஸ்டர்பிங்கோ எந்த ஒரு தொந்தரவுமோ எதுவுமே கிடையாது. இது நமக்கு வரும், நம்மளா பார்த்து முழிக்கும் போது அது சரியாயிரும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் சோம்னாம்புலிசம், தூக்கத்தில் நடக்கிற வியாதி. இது 100ல் ஒரு 5 பேருக்கு இல்லைன்னா ஒரு 100ல் ஒரு 3 பேருக்கு 10 பேருக்கு இவ்வளோதான் இருக்கும். அவங்க தங்களுடைய கனவு நிலையில எந்திரிச்சு நடக்க ட்ரை பண்ணுறது, இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறது, ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி எடுத்து குடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவாங்களாம். ஆனாலும் அவங்க ஆழ்ந்த தூக்க நிலையில தான் இருப்பாங்களாம். இப்படிலாம் இருக்கவங்களுக்கு கூட பிரச்சனை இல்லை. இன்னும் சில பேர் லிமிட்டையும் தாண்டி கதவை திறந்து வெளியில போறது, பைக் எடுத்துட்டு டிரைவ் பண்றது, கார் எடுத்துட்டு டிரைவ் பண்றது அதே தூக்க நிலையில, இது டேஞ்சர். இன்னும் சில பேர் தங்க கூட இருக்கவங்களை கொலை பண்ற லெவலுக்கு போயிருவாங்களாம் இந்த சோம்னாம்புலிசத்துல. இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பா இம்மிடியேட்டா டாக்டரை பார்த்தே ஆகணும். நமக்கு வர்ற கனவுல நல்ல கனவுகளும் இருக்கு, கெட்ட கனவுகளும் இருக்கு. ஆனா ரிசர்ச்ல பெரும்பாலும் மனிதர்களுக்கு வர்ற கனவுல நல்ல கனவை விட கெட்ட கனவு தான் ரொம்ப அதிகமாவே வருதான். Magical dreams, disaster dreams. இப்போ மேஜிக்கல் dreams வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தை ரெப்ரசன்ட் பண்ணும். டிசாஸ்டர் ட்ரீம்ஸும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதங்களை ரெப்ரசன்ட் பண்ணும். இதை பற்றி நம்ம பேசணும்னா ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ, அதனால கொஞ்சம் மேலோட்டமாக பேசலாம். என்ன கனவு வந்தாலும் ஒன்று நமக்கு நடந்த விஷயத்த சொல்லும், அப்படி இல்லைன்னா இனிமே நடக்க போகிற விஷயத்த நம்மளுக்கு எச்சரிக்கைப்படுத்துறதுக்கோ இல்லை நம்மளுக்கு இது உனக்கு நடக்க போகுது அப்படின்னு அறிவுறுத்துறதுக்காகவோ வரும். சில நேரம் நம்மளுக்கெல்லாம் நம்ம கனவுல அதிகமாக பரீட்சை எழுதுற மாதிரி, இல்லைன்னா ஸ்கூல்ல உட்காந்துருக்க மாதிரி, எக்ஸாம் எழுதுற மாதிரி கனவு வந்தா நம்ம லைஃப்ல எதையோ ஒன்று எதிர்பார்த்து அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தமா. சரி, நமக்கு வர்ற கனவு பிளாக் அண்ட் ஒயிட்ல வருமா, இல்லைன்னா ஈஸ்ட்மெண்ட் கலர்ல வருமா, இல்லை அல்ட்ரா ஹெச்டில வருமா அப்படின்னு நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் இல்லையா? அதுக்கு ஆன்சர் என்னன்னா, நம்ம 1970க்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் வந்த கனவு பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் வந்ததாக ரிசர்ச்ல சொல்லப்படுது. அதுக்கப்புறமா லேட்டரா வந்த கனவு எல்லாமே கலர்ஃபுல்லா வருது. இப்போ நம்மளுக்கெல்லாம் கலர் கலரா பூ பூத்திருக்க மாதிரிலாம் கனவு வரும்ல, ஏன் 1970ஸ்க்கு முன்னாடி வந்த கனவுகள்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கும்? இது என்னோட ஒரு அசம்ஷன் தான்.
ஒருவேளை அவங்க பார்த்த படங்கள் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்தனால அவங்களுக்கும் கனவு பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்குமோ? நம்ம இப்ப பார்க்குற படங்கள்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கனால தான் நம்மளுக்கு கலர்ஃபுல்லான கனவுகள் வருதோ? சரி, நம்ம எல்லாரும் படத்தை கலர்ஃபுல்லா பார்க்குறோம், நம்மளுக்கு நேர்ல இருக்க விஷயத்த லைவா கலர்ஃபுல்லா பார்க்குறோம், அதனால கூட நம்மளுக்கு கலர்ஃபுல்லா கனவு வருதுன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா பிளைண்ட்ஸ்க்கு வர்ற கனவு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு வர்ற கனவு கலர்லெஸ்ஸா ரொம்ப டார்க்கா இருக்குமா. அவங்க எந்த விஷயத்த கேட்குறாங்களோ அதுதான் அவங்களுக்கு கனவா ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்களுக்கு வர்ற கனவுல யாராவது பேசுற மாதிரியோ இல்லை அது எதையாவது தொடுற மாதிரி தொடுதல் உணர்வு, இதுதான் அவங்களுடைய கனவு. சரி, அப்போ செவித்திறன் இல்லாதவங்களுக்குலாம் எப்படி கனவு வரும்? அவங்க நேர்ல எதை பார்க்குறாங்களோ அதுதான் அவங்களுக்கு கனவா வரும். அவங்களுடைய கனவு சத்தம் இல்லாம இருக்குமா. நமக்கு டெய்லி வர்ற கனவுல ரொம்ப சாதாரணமா நம்ம கடந்து போற கனவுல எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குன்னு பாத்தீங்களா? இனிமே நீங்க நோட்டீஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வர்ற கனவு பிளாக் அண்ட் ஒயிட்ல வருதா இல்லைன்னா கலர்ஃபுல்லா வருதான்னு. நம்ம எல்லாருக்குமே ஃபியூச்சர்ல பெரிய ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீமை நீங்க அச்சீவ் பண்ணணும்னா ப்ரெசென்ட்ல டைமுக்கு தூங்கி எந்திரிங்க. உங்க ட்ரீம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye.
Un Kuzhai.
யூடியூப்னா அதுதானே தமிழ், ஆங்கிலம் கிடையாது.